உலகமெங்கிலும் வாழ RojaTamilTv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். உங்களுடைய ஜோதிட சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க காத்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மு திருச்சிற்றம்பலம் ஐயா அவர்கள் ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய கட்டை விரல் ரேகையை நீங்கள் இதே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணி ஃபோட்டோவாக அனுப்பிச்சிங்கன்னா அதை பார்த்து உங்களுக்கு என்ன பலன்கள், என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எப்படியா உங்களுடைய முறை என்ன அப்படிங்கிறத நம்முடைய நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஐயா வணக்கம். உலக தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். சுமார் இந்த நங்கநல்லூர் என்ற பகுதியில், அதாவது நங்கநல்லூர் என்பது தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு பகுதி, ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்திலே தான் நான் இருக்கிறேன்.
சென்னை நங்கநல்லூர் எல்லாருக்குமே தெரியும், நங்கநல்லூர் ஃபேமஸ்.
கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் எங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நேயர்கள் நேரடியாக உங்களிடத்தில் உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாடி ஜோதிடம் என்பது கட்டவிரல், அந்த ஒரு வலதுகை 5 விரலாகவும் இடதுகை 5 விரலாகவும் இருக்கிறது. ஆனால் சித்தர்களுடைய ஞானத்தால் சொல்லப்பட்ட ஒரே ஒரு விஷயங்கள் என்னென்னா, ஒரு அதிசயம் என்னவென்று கேட்டால், இந்த வலதுகையில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் வலதுகை உள்ளே இருக்கக்கூடிய ரேகனுடைய அமைப்பின் மூலமாக, பெண்களாக இருந்தால் இடதுகை கட்டவிரல் ரேகையின் மூலமாக உங்களுடைய ரேகையினுடைய அம்சத்தை எங்களுக்கு தெரிவித்தால், அதில் இருக்கக்கூடிய அந்த ரேகையினுடைய அம்சத்துடைய பெயரை நாங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் நேரமும் வருகிற பொழுது இந்த ஓலைச்சுவடி கிடைக்க பெற்றால் உங்களுடைய பிறப்பிலிருந்து ஆயுள் வரைக்கும் உங்களுடைய பலன்களை முழுமையாக அறிந்திட முடியும். இது அதிசயம் என்னவென்றால், சித்தர்களுடைய ஞானத்தால் சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள் எழுதி வைக்கப்பட்ட உங்கள் வாழ்வின் பலன்கள். ஒரு நிறைவான வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ போறீங்க, இத்தனை வயசு வரைக்கும் இப்படி இருப்பீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் வாழ போறீங்கிற விஷயத்தை சொன்ன ஒரே சாஸ்திரம் வந்து நாடி ஜோதிடம் மட்டும்தான். அந்த ரேகையின் அம்சத்தின் மூலமாக இந்த ரேகை அம்சம் தலையெழுத்து உருவாக்க, இந்த ரேகையின் மூலமாக தான் ஒரு மனிதனுடைய தலை விதியை நிர்மாணம் செய்யப்படுகிறது. மனித குலத்துக்கு மிகப்பெரிய அதிசயம் பொக்கிஷம் என்றால் இந்த நாடி சாஸ்திரங்கள் தான். இதை பார்க்கறதுக்கே ஒரு காலமும் பிராப்தமும் உங்களுக்கு வேணும். அப்படி இருந்தால் உங்களுடைய வாழ்வை கரெக்டான பாதை எடுத்து செல்ல முடியும். அப்போ நீங்கள் எப்படி இதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனித குலங்களுக்கு இந்த ஓலைச்சுவடியை பார்த்து பலன் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறதோ அதுக்கான நேரம் வரும்போது எங்களை தேடி வர்றதா அந்த ஓலைச்சுவடி சொல்லுது. நாங்கள் எந்த நிலையிலும் தேடி போக முடியாது.
உங்களுடைய கை ரேகை பெயரையும் குறிப்பிடவும்.
அந்த ரேகையின் பலனாக உங்களுடைய வாழ்வுக்கு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும். சிலருக்கு திருமணத்தில் பிரச்சனையாகும், திருமணம் தடையாகும், தாமதப்படுத்தும். இல்லை திருமணம் நடந்த பிறகு உங்களுக்கு பிரிவினை கஷ்டங்கள், கடன், வியாதி, வழக்கு போன்ற நிலைகளை உண்டாக்கி முழுமையாக பிரிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் மாதிரி ஆகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு திருமணமான பிறகு ரெண்டு பேரும் ஒத்து வராமல் சண்டை சச்சரமாகவே இருப்பாங்க, ஒரே குடும்பத்தில் இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தவங்களுக்கு தான் வருமானம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அதனால பிரிவினை குற்றங்கள் உண்டாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில குடும்பத்தில் வந்து பாதிப்பு உண்டாகி குடும்பத்தில் வளர்ச்சிங்கிறதே காணப்படாமல் போகலாம். உடலை பாதிக்கலாம், மனசை பாதிக்கலாம், நிம்மதி போயிடும், கடனை கொடுக்கும், வம்பை கொடுக்கும், வழக்கை கொடுக்கும், செய்கிற தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தாது. அதனால் பல இடையூறுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்க முடியும். நீங்கள் இந்த துன்பங்களுக்கெல்லாம் என்ன காரணம், காரணிகள் அறிந்திட வேண்டும் என்றால் உங்கள் கைவிரல் ரேகையே போதும். உங்கள் வாழ்வை முழுமையாக ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய எதிர்கால பலாபலங்களை மிக துல்லியமாக அகத்திய மாமுனிவரால் எழுதி வைக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடி மிக மகத்துவமான சில விஷயங்களை அறிந்திட முடியும். இந்த நிலைகளில் சொல்லப்படக்கூடிய ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இயற்கையாக இந்த நேரத்தில் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு இது எப்படி இருக்குன்னு கேட்கலாம். அதை கேட்கறதுனால உங்களுடைய முழுமையான பலனை எங்களால் சொல்லிட முடியும். ஆனால் இதை சொல்ல முடியும், முழுமையாக சொல்ல வேண்டுமானால் நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணும் இல்லையா? எங்களுடைய முகவரியோ எங்களுடைய ஃபோன் நம்பர்லேயோ உங்களுடைய ரேகையை வச்சு எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா அந்த ரேகையை வந்து நேராக வந்து பார்க்க முடிகிற ரேகையாக இருந்தால் நேராக தான் பார்க்க முடியும். ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கீங்க, ரொம்ப இந்த மாவட்டத்தில் இருப்பீங்க, இல்லை மாநிலத்துக்கு எல்லைக்குட்பட்ட இடத்துல இருப்பீங்க, இல்லை வேறு மாநிலத்தில் இருப்பீங்க, இல்லை ஒரு நாடை விட்டு வேறு நாட்டில், அதாவது கடல் தாண்டி இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு இதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா இப்போ வந்து ஐயா இப்போ இந்த பெருவிரல் ரேகை இருக்குல்ல, இந்த பெருவிரல் ரேகையை வந்து அவங்க அனுப்பிச்சி வச்சு அதுதான் உங்களுடைய ஓலைச்சுவடி, அதன் மூலம் தான் எடுக்கிறீங்களா?
ஐயா ஆமாங்க ஐயா,
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான கேள்விங்க அது.
சொல்லுங்க ஐயா.
ஆண்களாக இருந்தால் வலது கை கட்டவரல், பெண்களாக இருந்தால் இடது கை கட்டவரல்.
ஆ
இந்த ரேகையில் என்ன விதி இருக்குது? ஆண்களுக்கு வேறு ரேகையும் பெண்களுக்கு வேறு ரேகையும் சொல்கிறீங்களே, இதுக்கான காரணம் என்னங்கிறத நீங்கள் கேட்குறீங்க.
ஆ ஆ நேயர்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
அப்போ ஆண்கள்
ஆண்களாக இருந்தால் வலது கை கட்டை விரலை வந்து உங்களுடைய ரேகையை படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பணும்.
வலது கை கட்டவரல் ரேகையை எடுத்து அனுப்பணும்.
பெண்களாக இருந்தால் இடது கை கட்டை விரல் ரேகையை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அதன் பிறகு உங்கள் கேள்விகளை அதிலேயே கூட நீங்கள் பதிவு பண்ணி அனுப்பலாம். அனுப்பிச்சா நம்முடைய ஐயா எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் சொல்ல காத்திருக்கிறார்கள். சொல்லுங்க.
அந்த ரேகையினுடைய அம்சத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரேகையில் பல ரேகைகள் இருக்குது.
ஆ ஆ
எத்தனை வகை பல விதமான ரேகையில் வரக்கூடிய அந்த அம்சத்தில் அவங்களுக்கு பழைய காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய சித்தர்கள் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்டது தான் அந்த ஓலைச்சுவடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதில் மருத்துவங்கள், பொது பலன்கள், உலக நிலைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை பூகோளத்தில் மனித குலத்துக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், இல்லை இது மட்டும் இல்லாமல் மருத்துவ நிலைகளில் வரக்கூடிய சில மருத்துவ குணம் உள்ள சில மூலிகை வகைகள், அந்த சாஸ்திர விதிகளிலே மனித குலங்கள் வாழ்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை வேணுமோ அனைத்து விதமான பலன்களை சொல்லியிருக்கக்கூடிய ஒரே சாஸ்திரம் இந்த நாடி சோஸ்திரம் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இந்த ஓலைச்சுவடிங்கிறது நீங்கள் நேரத்தில் எந்த நேரத்தில் வந்தாலும் பார்த்துக்க முடியுங்கிறதுலாம் கிடையாது. உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் அந்த நட்சத்திர மனிதர்களாக இருப்பாங்க, சினிமா கலை உலகத்தில் இருப்பாங்க, அதாவது விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய மேன்மையான இருப்பாங்க.
ஆ
அதேமாதிரி அரசியல் நிலையில் உலகம் பூரா பேர் புகழ் அடைஞ்சவங்களாக இருப்பாங்க.
ஆ
இல்லை தொழில் புரியவர்களில் பெரிய நிலையில் இருப்பாங்க, விஞ்ஞானம் புரியவர்களாக டாக்டராக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, சாதாரண சர்வெண்ட்டாக கூட இருப்பாங்க. மனித குலத்திலே அந்த நிலை ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க அவங்களுடைய வாழ்வினை கர்மா நிலையின் அடிப்படையாக, புண்ணியத்தின் அடிப்படையாக வாழ்வை வந்து நிர்மாணம் செய்திருக்கிறார்.
ஆ
ரேகை அமைப்பே நீங்கள் பிறக்கும் போதே இந்த மாதிரி ரேகையில் பிறந்தால் அப்படி தான் வாழ்வான்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆ
அப்போ பெண்கள் ஏன் வந்து இடது கையை பயன்படுத்துகிறாங்கன்னா, அவங்க வலது கையில் அதிகப்படியான வேலை செய்யும் பொழுது அந்த வலது கையில் இருக்கக்கூடிய ரேகை உங்களுடைய அம்சம் வந்து சரியாக தெரியாது.
ஆ ஆ ஆ
ஆனால் இடது கையில் அவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்காது.
ஆ
அந்த இடது கையில் இருக்கக்கூடிய ரேகை வைக்கும்போது முழுமையாக அந்த ரேகை அறிந்திட முடியும். அதை வச்சு அவங்களுக்கு ஈஸியாக எடுக்க முடியும்.
ஆ
ஆண்கள் வலது கையில் இருக்கக்கூடியதுன்னா அதிகபட்சமான வேலை, அவங்க அதிகபட்சமான வேலைகளை இது மூலமாக கை பதிவை வந்து அவங்க வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆகையினால அவங்களுக்கு ஆண்கள் வந்து வலது கையில் வச்சா துல்லியமாக எடுத்துட முடியும். இது எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஓலைச்சுவடியை என்னைக்கு தேடி வரணும், எந்த வயசில் வரணும், அது எந்த நாட்டாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, தமிழ் குலன்றதுன்னு கிடையாது.
ஆ.
எல்லா குலத்துக்கும் ஒரு ஐதீகமான ஒரு அமைப்பு தான் அந்த ஓலைச்சுவடி.
வாழ்க்கை
எப்படி முதன் முதல்ல எப்படி சந்திச்சீங்க நம்மளுடைய நாடி ஜோதிடர்?
இல்லை, நான் ஆராய தான் வந்தேன்.
ஆ
இது போலியா உண்மையா அப்படின்னு ஆராய தான் நான் வந்தேன்.
ஆ சரி.
அவர்கிட்ட என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன்.
ஆ
இதில் ஏதாவது வந்து ரகசியம் இருந்தால் என்கிட்ட சொல்லிவிடுங்க, நான் வெளியேறிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
இல்லை நீங்கள் கைரேகை கொடுங்க, கைரேகை கொடுத்து நான் சொன்னால் நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு எது வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ. ஓஹோ.
அவர் 100% சரியாக இருந்ததால் தான் தொடர்ந்து அவர் கூட பயணிக்கிறேன் நான்.
சரி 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 சரி.
நண்பர்கள்
என்ன விஷயத்துக்காக அவங்கள சந்திச்சு கேட்கறதுக்கு வந்தீங்க?
இல்லை, தொழில் ரீதியாக சொந்த சொந்த விஷயம், வாழ்க்கை விஷயமா எல்லாமே தான்
ஆ. ஓ, அது கேட்டது வந்து நீங்க ஆ
100%. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ஆ, So அன்னையிலேருந்து இன்னும்
100% சரியாக இருந்ததுனால தான் 25 வருஷம் பயணம் பண்ணுறோம்.
25 வருஷமா.
ஆமாம், இது என்னுடைய மூலியமாக குறைஞ்சது ஒரு 200-300 பேர் வந்திருப்பாங்க.
ஓ
இப்போ கூட புதிய ப்ராஜெக்ட் பண்ணணும், அதை எழுதி கொடுங்க, இவங்க கையால் கொடுங்கன்னு சொல்லி
நாள் குறிக்கி தான் வந்தேன் நான்.
ஆ
ஒரு புதுசாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தொடங்குறதுக்காக அவர்கிட்ட நாங்கள் கேட்காம எந்த விஷயம் செய்கிறது கிடையாது.
ஆ ஓஹோ, சரிங்க சரிங்க.
திருமணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசம், வீட்டில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சார்கிட்ட சொல்லாமல் செய்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ ஓஹோ ஓஹோ.
என்னை சார்ந்தவங்களும் அப்படி தான். என்கிட்ட யாரும் சொல்லிட்டு வர்றதில்லை, சார் தான் சொல்லுவார், உங்கள் பேர் சொல்லிட்டு வந்தாங்க.
ஆ ஆ
ஏன்னா நிறைய ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் பரவாயில்ல, நிறைய பேர் டெய்லி அந்த சாரை சந்திக்கிறதுனால அது சார் தான் எனக்கு சொல்லுவார், உங்கள் பேர் சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஓ
நம்பிக்கையோடு தானே வராங்க திரும்பவும்.
ஆ
நம்பிக்கை இருக்கிறதுனால தான் ஒரு 35 வருஷம் அந்த ஜோதிட நம்பிக்கையை மக்களுக்கு செலுத்த முடியுது.
ஓஹோ, சரிங்க சரி.
ஆமாம், தவறான தகவல்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், தெய்வ நம்பிக்கை இருக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க.
ஆ
அதனுடைய ஈடுபாடு தான். உண்மை இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் சென்னையில் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்த முடியாது.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்பிக்கை இருக்கிறதுனால தான்.
நேயர்களே, நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, ஐயா கிட்ட 25 ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்களே கேட்டீங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறக்கும் போது ஜாதகம்னு ஒன்று எழுதுறாங்க.
ஆ சொல்லுங்க. ஆமாம்.
அதனுடைய பலன் வந்து முழுமையாக மக்கள்கிட்ட போய் சேரல.
ஆ
ஆனால் நாடி ஜோதிடத்தில் இருக்க அந்த உண்மையான கருத்து என்ன, வாழ்க்கையே என்ன, எப்போ பிறந்தீங்க, எப்போ மரணத்தை நம்ம கடைசி தொடரோன்னு சொல்லி அது முழுமையான விஷயம் அதில் வந்துடுது உங்களுக்கு.
ஆ ஆ ம். ஓஹோ.
காண்டம் மாறுதே தவிர தொழில் காண்டம் தான் தனியாக பார்த்துக்கலாம்.
ஆ
ஆனால் ஜாதகத்தில் பொது பலன் தான் சொல்ல முடியும்.
ஆ
ஜாதகத்தில் கட்டத்தை பார்த்து பொது பலன் தான் சொல்ல முடியும். ஆனால் கைரேகை வச்சு தொழில் காண்டம், திருமண காண்டம், மருத்துவ ரீதியான எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தனித்தனியாக தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓ.
இப்போ தொழில் நல்லா இருக்கும், அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஆ
அதனால் வேறு திருமணமோ அடுத்த விஷயத்துக்கு வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
காண்டம் பார்த்துட்டு தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்டும்.
ஓ, சரிங்க.
ஆனால் பொது ராசியில் வந்து பிறக்கும் போது எழுதுகிற ஜாதகத்தில் வந்து அதெல்லாம் இருக்காது.
ம் ம்.
பொதுவாக தெரிஞ்சுக்கலாம் பொது பலன்.
சரி சரி சரி.
நீங்கள் எப்படி வளர்ந்து இப்போ இருக்கீங்க, என்ன தொழில் பண்ணலாம், இந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையா, அவ்வளோதான்.
ஆ
ஜென்ரலாக தான் அதை பார்க்க முடியுமே தவிர.
அந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படி தான் வந்து பார்ப்பார் அவங்களும்.
ஆ
ஆமாம், அந்த ஓலையை விரலை வச்சு அந்த ஓலையை படித்து வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுன்றது முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
நம்ம தவறான பாதையில் போகிறோமா, தொழில் ரீதியாக கவனம் செலுத்தாமல் வெற்றி பெற முடியுமா முடியாதா, இதெல்லாம் பொது பலன் தான். நம்ம பொது பலன் ஜாதகத்தில் வராது.
ஆ
நம்ம பிறக்கும் போது எழுதுகிற ஜாதகத்தில் வராது.
ஓஹோ.
அதில் வந்து நட்சத்திரம் தெரிஞ்சுக்கலாம், ராசி தெரிஞ்சுக்கலாம், பொதுவாக தான் தெரியுமே தவிர.
ஆ ஆ
ஆனால் அந்த நாடியில் வர ஒரு துல்லியமான ஒரு வாழ்க்கையுடைய வாழ்வியல்
வாழ்வியல்
ஆ.
100% நாடி தான்.
பலர் வந்து தவறாக சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க.
கேள்விக்குறிதான். ஆமாம்,
அவங்க நேரடியாக வந்து பார்த்து அது பலன் பெற்றால் தான் அவங்களுக்கு முழுமையாக நல்லது தெரியும், நல்லது கெட்டது தெரியும்.
கண்டிப்பாக அது மாற்று கருத்தே கிடையாது.
சரி.
ஆமாம், யாராவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம தப்பாக நான் சொல்ல முடியாது. இப்போ இல்லைன்னா நாங்கள் இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம், எல்லாருமே மக்கள் சேவையில் தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் தவறாக சொன்னோம்னா நேராக வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா, இந்த ஓலைச்சுவடி மூலயமா மக்களுக்கு என்ன மாதிரியான ஜோதிட சாஸ்திரங்களை வழங்கிட்டு இருக்கீங்க ஐயா?
ஐயா ஐயா இந்த
குழந்தையின்மை, பர்சனல் பிரச்சனை, சொல்லுங்க ஐயா.
அது அதுதான் சொல்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு சேவை இது.
ம் ம்
இந்த சித்தர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை இல்லை அவங்களுக்கான பரிகாரத்தை சொல்கிறாங்க.
ம்
குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கான பரிகாரத்தை சொல்கிறாங்க.
ம்
அதில் தொழில் உத்தியோகத்தில் சரியாக அமையலை, அதுக்கான கோயில் குளத்தை சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் உடலுக்கு எடுக்குது அப்படின்னா மனசு சரியில்லை, இல்லை சித்தம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கான கோயில் குளங்கள், ஆலய வழிபாடுகள் சொல்கிறாங்க.
ம்
இது எல்லாம் ஆன்மீக தொடர்புடைய ஒரு பயணம் தான் அந்த ஓலைச்சுவடி.
ம்
இப்படி சொல்லும்போது இறைவனுடைய பார்வையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பிறப்புலேருந்து பிறப்பில் ஒவ்வொரு வயது காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வயசுலேயும் அவன் பிறப்புலேருந்து பார்த்தா 10 வயசில் பலன் எப்படி, 12 வயசில் பலன் எப்படி, 20 வயசில் பலன் எப்படி, 25 வயசில் அவனுடைய வாழ்நாளில் என்ன காரணம், ஏன் அந்த தோல்வி, எதற்காக அவனுக்கு கல்வி தடைப்படுது, எதற்காக அவனுடைய எதிர்காலங்கள் வந்து சுகப்படலை, சுகப்படுவதற்கு என்ன காரணம், காரணிகள் என்றால் அவனுடைய கர்மா, தலை விதின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த தலை விதி எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ம பாவ வினைகள், பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட பாவ வினைகளால் ஏற்படக்கூடிய வினைகள்.
ம்
இந்த வினைகள் நீங்குவதற்கு சில வழிமுறைகளை அகத்திய மாமுனிவர் சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. அது எப்படியா சொல்லியிருக்காங்கன்னா கர்மா வினைக்குரிய காண்டமாக சொல்லியிருக்கிறாங்க. இல்லை சாந்தி காண்டன் பேர். அந்த முன்வினையில் என்ன பாவம் பண்ணீங்க, அந்த பாவத்துக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்லப்பட்ட ஒரே சாஸ்திரம் வந்து நாடி சாஸ்திரம் தான்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, ஒரு பிரச்சனை ஏற்படுது, வளர்ச்சியை தாங்க முடியல, குடும்பமே சூன்யமாக நிற்கிது, அந்த சூன்யத்துக்கு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தா அதுக்கான பரிகார நூலும் தீட்சங்கிற மந்திர நூல்களும் சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த நூல்களை போய் தேடி பார்த்தா தான் அதில் என்ன மாதிரியான பூஜை புனஸ்காரம் வருதுன்றது தெரிய முடியும். அதுக்கு தெரிஞ்சு அவங்க வழிகாட்டுதல் தான் இந்த ஓலைச்சுவடி, நம்ம சொல்றது இல்லை.
ம் ஓ.
அப்போ சொல்லப்பட்டதை எடுத்து சொல்றது தான் எங்களுடைய பணி, அவ்வளோதான்.
பல்லாயிரம்
ம்
ஒரு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள்.
ஆண்டுகளுக்கு
ஓஹோ.
ஆகையினால இதெல்லாம் வந்து மக்களுக்கு உலக தமிழ் உறவுகள், உலக தமிழ் நிலைகளில் இருக்கிற அனைத்து பேர்களை இதெல்லாம் ஒரு டைம் பார்த்துக்கணும். அது சரியான இடமா சரியான ஓலைச்சுவடியை பார்த்து அதுக்கான பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு டைம் பார்த்தா போதும், ஆயுசு காலம் வரைக்கும் அதை பார்த்து பலன் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
என்னென்ன தேவையோ உங்களுக்கு அத்தனை விதமான பலன்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தேவையோ சொல்லப்பட்டிருக்கிறது. அது வன வசியங்களாக இருந்தாலும் சரி, குடும்ப நிலைகளில் உருவாக்கமாக இருந்தாலும் சரி, குழந்தை நிலைகளில் கடன் வியாதி வழக்காக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயம் இருந்தாலும், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு திருமணம் முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நிலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் தடையாகுது, அதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படியா இருந்தாலும் சரி.
ஆ.
சில பேருக்கு நிறைய தூக்கமே இருக்காது, தூக்கமின்மையாக இருப்பாங்க. சில உணவு இருக்கும், நல்ல வேலை செய்வாங்க, அவங்களால் உருவாக முடியாது. பல விதத்தில் பல விதமான துன்பங்கள் இருக்கிறது. இந்த துன்பங்கள்லாம் நீக்கக்கூடிய ஒரே சாஸ்திர விதி என்னன்னா நாடி சாஸ்திரம் தான், ஓலைச்சுவடிகள் தான்.
ம்.
சித்தர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடி. நாங்களாக சொல்றது இல்லைங்க ஐயா, எழுதி வைக்கப்பட்டது சொல்றதான் எங்களுடைய பணி, எங்களுடைய வேலை தானே தவிர அது நாங்கள் எழுதி நாங்களாக சொல்லப்படுறது இல்லை.
ம். ம்.
அதான் இறைவனுடைய அனுகிரகமும் அகத்திய சித்தர்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு இருக்குமானால் எந்த காலகட்டத்தில் அந்த ஓலைச்சுவடிகளில் உலக மக்களும் தமிழ் உறவுகளும் எங்கெங்க வாழக்கூடிய அத்தனை பேரும் இந்த வாழ்ந்த சிறப்பை தேடி கொடுக்க வேண்டுமானால், அந்த நிலை உண்டாக வேண்டுமானால் இந்த சாஸ்திர விதிகளை நீங்கள் ஒரு டைம் பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு எப்படி திருப்பதி போய் வந்தால் திருப்பம் வரும்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஓலைச்சுவடியை பார்த்தாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் தான், ஒரு மாற்றம் தான், ஒரு எழுச்சி தான், ஒரு முன்னேற்றம் தான்.
ம். ம்.
உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் நீங்குவதற்கு ஒரு சரியான பாதையை எடுத்து சொல்லக்கூடிய சித்தர்களுடைய ஞானம் தான். அந்த வழியை பின்பற்றி கொண்டால் உங்கள் வாழ்நாள் வரைக்கும் உங்கள் வாழ்வில் வரக்கூடிய சங்கடங்கள், இன்னல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக கிடைச்சிடும் உங்களுக்கு. அந்த தீர்வை நடைமுறைப்படுத்தி சாத்தியமாக்கி கொண்டால் தன் வாழ்க்கை தம் கையில் என்கிற மாதிரி உங்களுடைய உலகே தன் வசமாகும். நினைச்ச காரியங்கள் நடந்தேறும். என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. இந்த உலகத்தில் புண்ணியம் தேடுற மாதிரி தான் இந்த சாஸ்திரமும் நீங்கள் தேடி வரணும். ஒரு அதிசயம்தான், அழகான ஆக்கப்பூர்வமான ஒரு ஓலைச்சுவடி.
ம்.
இதை நீங்கள் பார்க்கறது பல பேர் நல்லதாகவும் சொல்லுவாங்க, கெட்டதாகவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
நீங்கள் வாங்க, நேராக வாங்க, சந்திங்க. சந்திச்சு அதுக்கான பலன் தெரிஞ்சுங்க. அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அருமையான ஒரு விளக்கத்தை சொன்னீங்க. நேயர்களே, இதுவரைக்கும் நம்ம அகத்திய கௌசிக நாடி ஜோதிடர் மு. திருச்சிற்றம்பலம் அவர்கள் நம்முடைய RojaTamilTv வியூவர்ஸ்க்காக நேரலையில் வந்து பலவிதமான சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கும் பதில்களை தெளிவாகவும் சிறப்பாகவும் வழங்கினார்கள். அவரிடம் உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய பர்சனல் நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்களே நேரடியாக அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.